இந்த மணியினுடைய ஈரத்தை பூர்த்தி பிடித்த நாம் உள்ள கட்சிக்கு இந்த தேர்தலில் நீங்க வாக்களிக்க வேண்டும் திருமகனார் தாத்தா கூட்டத்தில் அமர்ந்திருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் திமுக ஆட்சி மாதிரி பேச உண்மையை பேசுற பேசு உறுதியாக பேசு இறுதி வரை பேசு நீயே உண்மையான வீரன் என்று அந்த சொல்லுக்கேற்ப இறுதி வரை வாழ்ந்த ஒரு பெருமகன் நம்முடைய தாத்தா முத்துராமணிக தேவர் ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு பசுமுண்டில் கொண்டாடப்படக்கூடிய தேவர் பெருவிழாவை ராமநாதபுரத்திலிருந்து நானூறு கிலோமீட்டர் அங்கே அவர் சாதிய சமூகம் இல்லாத இந்த விரும்பாக்கம் பகுதிகளை எதற்காக கொண்டாட வேண்டும் என்று சிலர் நினைக்கலாம் தமிழ்நாட்டிலிருந்து மூவாயிரம் கிலோமீட்டர் அந்த பக்கம் இந்த ஓங்கோல்ல வந்தவனுக்கா தமிழ்நாடு முழுக்க கூட்டங்கள் போடுற பொழுது சிலைகள் வைக்கிற பொழுது இந்த மண்ணின் மகன் இந்த மண்ணினுடைய விடுதலைக்காக சும்மா வெட்டிக்கு செயலுக்கு போகல வருமானவர் எய்ப்புல சிறைக்கு போகல ஊழல் செஞ்சுக்கு சிறைக்கு போகல நாலாயிரம் கோடி பேக்கேஜ் கொள்ளையடிச்சுக்கு செயலுக்கு போகல வேலை வாங்கி தரதா ஏமாத்துக்கு செயலுக்கு போகல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு தேவர் பெருமகனாவுடைய முதல் சிறைவாசம் தேவர சாதியவாதி சிறைக்கு போனது சமூகத்தை விட்டோ வெட்டிவிட்டோ விட்டோ செயலுக்கு போகல மதுரை மகாலட்சுமி மில் தொழிலாளருடைய தொழிற்சங்கத்தை ஒருங்கிணைத்தார் தொழிலாளர்களை ஒருங்கிணைத்தார் தொழிலாளர்களை வெள்ளைக்காரன் எதிராக என்ற குற்றத்திற்காக

தன்னுடைய சாதி சமூகத்தை சார்ந்தவர்கள் வேறொரு ஒரு கட்சியில் இருந்தார் என்று தெரிந்தும் ராமநாதபுரத்தில் தேர்தலில் போட்டி போடும் போது என் மகன் நம் குளத்திற்கு துரோகம் செய்து விட்டான் நம்மளுடைய ராஜ பரம்பரையை சேர்ந்த சேதுபதி மன்னர்களை எதிர்த்து போட்டி என் மகனுக்கு ஓட்டு போடாதீங்க என்று உக்கிரவாணி தேவர் சொன்ன பிறகும் ஒட்டுமொத்தமான அந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருந்த ரெண்டு லட்சம் வாக்காளர்கள் அந்த ரெண்டு லட்சம் வாக்காளர்கள் பதினெட்டாயிரம் பேர் தான் மரவர்கள் அந்த ரெண்டு லட்சம் வாக்காளர்களில் பெரும்பான்மை தேவேந்திர வேளாளர்கள் நாடார்கள் போனார்கள் செட்டியார்கள் பிள்ளைகளார்கள் வலியர்கள் இஸ்லாமியர்கள் எல்லோரும் சேர்ந்து எங்கள் வீட்டு பையன் தேவர் திருமகன் என்று வாக்கு செலுத்தினார் அவரை அறிவுறுத்தார்கள் என்ன அவர் எப்படி சாதியவாதியாக இருக்க முடியும் இன்னைக்கு சொந்த தொகுதி நான் பிறந்த ஊர் எனக்கு சாகர காலம் வந்துருச்சு இதான் எனக்கு கடைசி தேர்தல் அப்படின்னு சொல்லி கடைசி காலகட்டத்தில் இதான் எனக்கு கடைசி தேர்தல்னு போய் நின்று தொகுதி முழுக்க அலைஞ்சும் ஓட்டுக்கெட்ட தலைவருக்கு மத்தியில் தன்னுடைய கடைசி தேர்தல் பரப்புரை அவருக்கு தெரியாத கடைசி தேர்தல் ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்திரண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினாலாம் தேதி மதுரை தமுக்க மைதானத்திலே தேவர் திருமணம் பேசிய உரை என்றைக்கும் சமூக வலைதளத்தில் இருக்கிறது போய் பாருங்க அவர் யாரு அவர் எப்படிப்பட்டவர் என்பதை தெரிந்து கொண்ட அந்த ஒரு முறை போதும் அவர் சொல்றாரு இரண்டு ஆண்டுகளாக பேச முடியல ஒரு பொய் வழக்கில் இந்த அரசு என்னை கைது செய்து முனைக்கி விட்டது எந்த சட்டத்தை வைத்து என்னை முனைக்கிறார்களோ அதே சட்டத்தை வைத்து நான் இன்றைக்கு பொய் வழக்கை உடைத்து வெளியே வந்திருக்கிறேன் என்று சொல்லிட்டு என்னுடைய பெயரை சொல்லி அவர் சொன்னது அரசியல் மக்கள் என்னுடைய பெயரை சொல்லி ஒடுக்கப்பட்ட மக்களை அழிப்பது என்பது என் இதயத்தை குழிந்து ரத்தம் குளிப்பதற்கு சமம் என்று பேசிய ஒருத்தர் எப்படியா சாதிவாதியாக சாதி விரிகளாக இருக்க முடியும் ஓசூர் வந்து வந்திருக்கா கவுளவான்னு கேட்கறவங்க நாட்டுல சமூகநீதி போராணி நீங்களாம் பொது பகுதி ஆசைப்படலாமான்னு கேட்கறவர் இங்க சாதி ஒழிப்பு போராளி கடைசி வரைக்கும் லீலண்மணி படுகொலையில சம்பந்தப்பட்ட கோபாலகிருஷ்ண நாயக்கர் என்று தெரிந்தும் அந்த நாயக்கரை காப்பாத்த கமிழஸ் யார ஏதோ கூப்புறான்னு போராட்டம்னா குருஜி எரிக்காம எண்ணிச்சவா என்று பேசிய ஈவேரா இங்க சாதி உழிப்பு போராடி தன்னுடைய சமூகத்தின் சார்ந்தோன் முறைக்காகவே எதையுமே கண்டுபிடிக்காத ஒருத்தர விஞ்ஞானி ஆக்கிய ஈவேரா சாய் உழிப்பு போராடி எங்க கூட கேட்டேன் அந்த சர்ச்சையை வரும்போது இந்த பாலம் கெட்டும்போது

சாமியை என்ன பண்ணவன் சாமியை கூட கும்பிடுற தகுதி இல்லை என்று முழங்கிய தெய்வ திருமணம் தாமி தேவர் எப்படி சாதி வருகிறார் எந்த இடத்துல சாதிக்கின்றிருக்காரு எந்த இடத்த சாதிக்காரனுக்கு ஆதரவன் இருக்காரு இங்க பல பேரு அக்டோபர் முப்பது தேவர் செய்திக்கு போவாங்க ஒரு பங்கு மஞ்சள் சொப்பு கயிறு மஞ்சள் சொப்பு போட்டு தேவர் நம்மாளுக்கா சரி தேவர் நம்மாளுக்கே சரி என்ன படிக்க தேவர் நம்மாளுக்கா சர்வ தேவர்களும் தேவர் நம்மாழ்க்க அது இருக்கட்டும்பா தேவர்களும் அதிய தேவர் நம்மாழ்க்க கொண்டை கூட்ட மரம் வருவது சர்வ கொண்டை கூட்ட மரம் வருதாண்டா அவர் என்ன பண்ணியிருக்காரு அதை பத்தி கவலை கிடையாது தேவர் நம்மாழ்க்க மது மாது சூது பெண்ணாசை மண்ணாசை எல்லாவற்றையும் துறந்து நின்ற ஒரு தெய்வ திருமணாருடைய ஒரு ஆலயத்துக்கு குளிச்சிட்டு ஒரு மான தமிழர் போவானா போவானா போவதை ஒரு மான ஒரு கட்சி பற்றி எவனால அனுமதிப்பானா குடிச்சிட்டு போய் அந்த தேவர் திருமணாருடைய பசுமும் நினைவிடத்துல குடிச்சுட்டு ஆட்டம் ஒரு தலையில மஞ்ச சொப்பு துண்ட கொட்டிட்டு ஒரே ஆட்டம் தேவர் தேவர் அவர் என்னடா இது வல்ல தமிழ்நாட்டிலேயே தேவர் திருமணாருடைய பெருமைகளையும் புகழையும் அவருடைய வரலாற்றையும் பேசுகிற ஒரே ஒரு தலைவன் எங்களுடைய அண்ணன் சிந்தவன் சீமான் மட்டும் தான் ஏன் அவருக்கு தெரியும் பேசுறாரு மத்தவங்க தெரியும் அவர் தேவர் தெரியும் தேவர் என்ன பண்ணாருன்னு தெரியாது ஒன்பது ஆண்டுகள் சிறை மதுரை மகாலட்சுமி தொழிலாளருக்காக ஆறு மாதம் வெளியே வந்த உடனே இந்தியாவிலே ரெண்டு பேருக்கு தாங்க என்ன சொல்றான் அரசியல் பேசக்கூடாது சொல்றான் நீங்க அரசியல் பேசக்கூடாது வெள்ளைக்காரர்கள் ஏற்று பேசக்கூடாதுன்னு சொல்றான் ஒன்று அங்கே பாடம் இல்லாத திறகர் இன்னொன்று நம்முடைய காத்தா தெய்வ திருமகனார் அப்படி பேசக்கூடாது என்று சொன்ன கூட சொல்றாரு பேசக்கூடாதுன்னு முடங்களை கண்டிசை மேல கைத்து போடுவேன்

முந்தாய்பூட்டு சட்டம் எங்கள் தேவருக்கு சுதந்திரம் அடைந்தவரை நீ பேசக்கூடாது என்று தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டு ஒரு வாய்ப்பூட்டு சட்டம் போட்டப்பட்டது எங்கள் அண்ணன் சீமானுக்கு இதுதான் தேவருக்கும் அண்ணன் சீமானுக்குமான ஒற்றுமை தொடர் சிறை தேவருக்கு தொடர் சிறை சீமானுக்கு

ராவண கும்பலை ஈவராக கடைசி வரைக்கும் கலந்துவிட்ட ஒரே ஆடு அன்னைக்கு எங்க தாத்தா இன்னைக்கு அண்ணன் இல்ல நான் சொல்ல மலேசியாவுக்கு ஒரு கேளுக்காக போகும்போது நாடு மன்னன் தேவாம் போயிருந்தோம் ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி அந்த மலேசிய நிகழ்வில் பேசிய ஒரு மலைய தமிழர் கண்ணதாசனுடைய வாரிசு அவரு அவர் சொல்றாரு தேவர் திருமணாருக்கும் சீமானுக்கும் ஒரே ஒற்றுமைதான் ரெண்டு பேர்த்தையும் திராவிடம் தர்க்கத்தில் வெல்ல முடியல அன்னைக்கு தேவர் உயிரோடு இருக்கிறவரை முதுகுளத்தூருக்குள்ள ராமசாமி நுழையில சீமானமும் தம்பிகளும் இருக்கிற வரை இந்த ராமசாமி தத்துவம் ஒரே நாளில் வழக்கு போட்டான்னு அவனுக்கே தெரியும் இதுலயும் நீதிமன்றத்தில் நிக்காத மாதிரி ஒரு வழக்கு ஏன்னா எல்லாமே அவர் பேசிட்டு போயிருக்க அப்ப தேவர் பெருமகன் அதனாலதான் பயப்படுறாங்க

அதாவது வருஷ வருஷம் இருக்காது உடம்புல தமிழ் ரத்தம் ஓடக்கூடிய பச்சை ரத்தம் ஓடக்கூடிய ஒருத்தருக்கா மீனாட்சிக்கு வாரிசு கேக்குறாரு சரிப்பா வருஷ வருஷம் மீனாட்சிக்கு திருக்கல்யாணம் பண்றோம் அதனால வருஷ வருஷம் ஒரு கல்யாணமா ஒரு கணவனான்னு கேக்குறீங்க

அவர் எப்படியாப்பட்ட தலைவராக இருந்திருப்பார் என்பதை நான் கற்பனை செய்து உள்ளேன் பார்த்து ஏன்னா அவர் மக்கள்ல இருந்து வந்தாரு சும்மா தேவர் சமூகம் தேவரை கொண்டாடுல அவர் அந்த சமூகத்தில் பிறந்த ஒரு இயேசு பிரான் அந்த சமூகத்தில் பிறந்த ஒரு நபிகள் நாயமன் அந்த சமூகத்தில் பிறந்த ஒரு கிருஷ்ண பரமாத்மா என்பதார் அரிதனும் அரிதராக சேத்தில் நுழைத்த செண்ணாமலை போல ஒரு அரிதன் அரிதராக ஆயிரம் ஆண்டுகள் ஒருத்தன் பிறப்பான்னு சொல்வாங்கள அப்படி ஒருத்தர் பிறந்தார் அதனால் இறந்து ஐம்பத்தி இரண்டு ஆண்டுகள் ஆகியும் ஏன் எங்க அண்ணன் ராஜேந்திரன் சொன்ன மாதிரி இன்னும் ஐயாயிரம் ஆண்டுகள் ஆனாலும் தமிழ்ச்சுலம் தேவர் திருமணம் கொண்டாடும் அப்படிப்பட்ட வேலையை வந்திருக்கிறவர் எல்லாரும் க கைரேகை வைக்கணும் கைரேகை வைக்கலாம் உயிர் போயிரும் கைரேக வைக்கலாம் வீட்டுக்கு விட மாட்டான் கைரேக வைக்கலாம் கைது பண்ணுவான்னு சொல்லும் போது கைரேகை சட்டை கொண்டு வரும்போது நீ கைரேகை வைப்பதற்கு பதிலாக கட்டை விரலை கட்டி வீசு என்று பேசிய ஒரு பெருமகன் அந்த என்கிற குட்டைப்புறமரை சட்டத்தில் இருந்து

அந்த சமூகத்தை எதிர்த்து தான் எதிர்த்து உழைக்கிற கூலி தொழிலாளருக்காக வேலை பார்ப்பாங்க அவங்களுக்காக நின்றவர் தான் தேவர் திருமகன் இன்னைக்கும் முன்னில் தேவர் குருபூசி வருகிற பொழுது தேவேந்திர வீட்டினுடைய முதல் பாறை வைத்தவர்களா அந்த

அந்த வரலாற்றை படிப்பாரு வரலாற்றை படிப்பாரு பேருந்து போயிட்டு இருக்கும் பேருந்து அந்த வாகனத்தில் போயிட்டு இருக்கும் போது எல்லாரும் வந்து சீமான் வந்து கதை பேசுவாங்க இந்த பாட்டு பாடுவாங்க அப்படின்னு வைப்பாங்க எனக்கு தெரிஞ்சு இந்த பத்தாண்டு காலத்துல ஒரு ஆயிரம் தடவையாது நம்ம தாத்தா நம்ம தாத்தா நம்ம தாத்தா நம்ம தாத்தா என்று அவர் சொன்ன கோட்பாடு என்று சொல்லியிருப்பாரு மண்டிக்கு ஏற்றிருப்பாரு

தமிழ் தேசியத்தையும் இந்த மண்ணினுடைய வீரத்தையும் தூக்கி பிடிக்கிற நாம் கட்சிக்கு இந்த தேர்தலில் நீங்க வாக்களிக்க வேண்டும் விவசாயி சின்னம் என்பது வெறும் சின்னம் அல்ல நாட்ட மருத்துவம் தோற்கலாம் பொறியாளர் தோற்கலாம் விஞ்ஞானி கூட தோற்கலாம் சோறு போடுகிற விவசாயி தோற்க கூடாது அந்த விவசாயி சின்னத்திலே மீண்டும் இதே களத்தில் விரும்பத்தில் தேர்தல் களத்தில் சந்திப்போம் நன்றி வணக்கம் நாம் தமிழர் தேசிய தலைவர் தேவர் பெருமகளார் புகழ் போற்றுகிறேன்